ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து இரண்டாம் திருமொழி. இது 16வது பாசுரம். விண்கொள் அமரர்கள் வேதனை தீர முன் மண்கொள் வசுதேவர்த்தம் மகனாய் வந்து திண்கொள் அமர அசுரரை தேய வளர்க்கின்றான். கண்கள் இருந்தவா காணீரே கனவலையீர் வந்து காணீரே. விண்கொள் அமரர்கள் வேதனை தீர முன் மண்கொள் வசுதேவர்த்தம் மகனாய் வந்து திண்கொள் அசுரரை தேய வளர்கின்றான். கண்கள் இருந்தவா காணீரே கனவழகீர் வந்து காணீரே. விண்கொள் அமரர்கள், சொர்க்கலோகத்தில் இருப்பவர்கள், அமரர்கள், தேவர்கள், அவர்களுடைய வேதனை தீர, அவர்களுடைய வருத்தமெல்லாம் போகும்படியாக சொர்க்காதிலோகங்களை இருப்பிடமாக கொண்ட அப்படின்னு அர்த்தம் இருக்கா விண்கொள். சொர்க்கம் முதலிய மேல் உலகங்களை இருப்பிடமாக கொண்ட தேவதைகளுடைய வேதனை தீர, துன்பங்கள் தீரும்படி முன்னொரு காலத்தின் போட்டிருக்க, இதுக்கு முன்னாடி இப்போ நடந்துட்டு இருக்குது. மண்கொள் வசுதேவர் தம் மகனாய் வந்து, மண்கொள் பூமியை இருப்பிடமாக கொண்ட வசுதேவர் தம் வசுதேவர்க்கு மகனாய் வந்து பிள்ளையாய் பிறந்து, அதான் சொல்லியிருக்க. மண்கொள் வசுதேவர் தம் மகனாய் வந்து, அதாவது மேல் உலகங்களில் இருக்கும் தேவதைகளுடைய வேதனை தீர்க்க இங்கே பூ உலகில் உள்ள வசுதேவருடைய மகனாய் வந்து பிறந்து திண்கொள் அமரரை தேய வளர்கின்றான். திண்ண வலிமை கொண்ட அசுரர்கள், அசுரரைன்னு போட்டிருக்கு, அசுரர் தேயன்னு போட்டால் போகிறோம், ஒரு விகாரம். அசுரர் தேய வளர்கின்றான், அசுரர்கள் அழியும்படியாக இப்பொழுது வளர்ந்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்டவனுடைய கண்கள் இருந்தவா காணீரே கனவலகீர் வந்து காணீரே. புரியுதுன்னு நினைக்கிறேன். திண்கொள் அசுரர், திண்மைனா வலிமை, வலிமை மிக்க அசுரர்கள் தேயும்படியாக அழியும்படியாக வளர்ந்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்டவனுடைய கண்கள் இருக்கும் அழகை வந்து பாருங்கள். கனவலகீர் வந்து காணீரே, தங்கத்தாலான வலைகளை அணிந்த பெண்களே வந்து பாருங்கள். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். விண்கொள் அமரர்கள் வேதனை தீர முன் மண்கொள் வசுதேவர்த்தம் மகனாய் வந்து திண்கொள் அசுரரை தேய வளர்கின் நான் கண்கள் இருந்தவா காணீரே கணவலகீர் வந்து காணீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.